குங்குமம் இந்து மதத்தில் மகத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இது மஞ்சள், வெண்காரம், படிகாரம், கஸ்தூரி மஞ்சள் போன்ற பொருட்களைச் சேர்த்து தயாரிக்கப்படுகிறது. பெண்கள் நெற்றியில் குங்குமம் அணிவது அவர்களின் ஆன்மீக மற்றும் உடல் நலனுக்கு பல நன்மைகளை வழங்குகிறது. நெற்றியின் மைய பகுதியில் குங்குமம் அணிவதால் அந்த பகுதியில் உள்ள நரம்புகள் தூண்டப்பட்டு மூளையின் செயல்பாடு மேம்படுகிறது. இதனால் மனநிலையும் உடல் நலனும் மேம்படுகின்றன. மேலும் குங்குமத்தில் உள்ள மூலிகைச் சேர்மங்கள் மற்றும் விட்டமின் டி சூரிய ஒளியுடன் சேர்ந்து உடலுக்கு சிறந்த நன்மைகளை வழங்குகின்றன. குங்குமம் சிவப்பு நிறத்தில் இருக்கும்போது அது மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு உதவுகிறது. சுமங்கலி பெண்கள் குங்குமம் அணிவது அவர்களின் மங்களகரமான நிலையை வெளிப்படுத்துகிறது. கோவில்களில், குறிப்பாக அம்பாள் ஆலயங்களில் குங்குமம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இது பக்தர்களுக்கு ஆன்மீக நன்மைகளை அளிக்கிறது. குங்குமம் அணிவது பெண்களின் முக அழகை மேம்படுத்துவதுடன் தீய சக்திகளிலிருந்து பாதுகாப்பையும் வழங்குகிறது. இது மன அமைதி, தன்னம்பிக்கை மற்றும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. எனவே குங்குமம் அணிவது பெண்களின் வாழ்க்கையில் முக்கியமானதாகும்.